இறைவன் நேரடியாக வந்தால் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம், நம்முடைய கண்ணுக்கு அந்த ஆற்றல் கிடையாது, நம்ம புத்திக்கு அந்த ஆற்றல் கிடையாது. ஏனென்றால் அவன் ஞான வடிவானவன். நம்முடைய கண்ணும் புத்தியும் புலன்களும் ஊன வடிவமானது. அழகா ஒரு வெளிநாட்டு கதையை சொல்லுவாங்க. இந்த பெருவிழாக்கள் நிறைய நடக்கும். டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி அந்த கிறித்துவர்களுடைய பெருநாள். அன்றைக்கு நள்ளிரவு என்ன செய்வார்கள்? அவர்களுடைய வீட்டில் ஒரு பதார்த்தம் கேக் செய்வார்கள். அந்த கேக்கை செய்து வெட்டி முதல்ல எடுத்து இறைவனுக்கு காட்டுவார்கள். நாமும் நம்ம கோயில் அதைத்தான் செய்கிறோம். நல்ல படையெல்லாம் செஞ்சு சாமி காட்டிட்டு பிறகு நாம் சாப்பிட்றோம். அவர்கள் என்ன செய்தார்கள்? இறைவா வந்து இந்த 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 கேக்கை எடுத்துக்கொள் என்று சொன்னார்கள். எல்லாரும் வேண்டினார்கள். இறைவன் பார்த்தான், எல்லாரும் கூப்பிடுறாங்களே, ஒரு நாள் போனா என்னன்னு சொல்லிட்டு நேராக புறப்பட்டு வந்தார். வந்த உடனே ஒரு பெரிய பணக்காரர் வீட்டு கதவை போய் நள்ளிரவு 12 மணிக்கு தட்டினார். பெரிய ஏற்பாடு, இது போன்ற அரங்கத்தில் பெருமக்கள் எல்லோரும் ஒன்று கூடி இருக்க இந்த கேக்கை வெட்டினார்கள். நான் பரலோகத்திலிருந்து இறைவன் வந்திருக்கிறேன், என்னுடைய பங்கை கொடுனார். இந்த வீட்டுக்காரர் சொன்னார், அமைச்சர் நாடக குழுவிலிருந்து துணியை வாங்கி போட்டுட்டு வந்திருக்கிற பைத்தியக்காரனி வெளியே போன்னு சொல்லிட்டார். ஒத்துக்கல. எல்லா வீட்டுக்கும் இறைவன் போனார். அந்த இறைவனை யாரும் கண்டு கொண்டார்கள் இல்லை. கடைசியில் அந்த ஊரினுடைய கோடியிலே வாழக்கூடிய ஒரு பரம ஏழை, அவனுக்கு அடுத்த வேளை உணவுக்கு வழி இல்லை, ஆனாலும் அவன் அந்த பெருநாளை கொண்டாட வேண்டும் என்று சொல்லி வீட்டில் இருக்கிற கொஞ்சம் கோதுமையை அரைத்து சர்க்கரையை அரைத்து இரண்டையும் கலந்து அந்த பதார்த்தத்தை செய்து இறைவன் முன்னால வைத்து, இறைவா என்னுடைய பங்கை ஏற்றுக்கொள் என்று சொன்னால் அந்த நேரத்தில் இறைவன் போய் கதவை தட்டினான். அவன் திறந்தான், உள்ள போனார். நான் இறைவன் வந்திருக்கிறேன் தெரியும், பலகாரம் சாப்பிடுங்க. சாப்பிட்டார். சாப்பிட்டு விட்டு இறைவன் அவனை பார்த்து கேட்டார், இந்த ஊரில் இருக்கிற எல்லோரும் என்னை மறுதளித்தார்கள், மறுத்தார்கள், வெளியே போகச் சொன்னார்கள், நீ மட்டும் எப்படி என்னை இறைவன் என்று ஒத்துக்கொண்டாய்? அந்த ஏழை சொன்னான், நள்ளிரவு 12 மணிக்கு ஒன்றும் வழியில்லாத ஏழையினுடைய வீட்டுக்கு இறைவனை தவிர வேறு யார் வருவார்கள் என்று. இதுதான் இறைவனுடைய உண்மை நிலை. அமராவதி சில முன்னாடி கைலாயத்திலிருந்து சிவபெருமானும் பார்வதியும் வந்து நின்று பேரானந்தத்தை கொடுக்கிறோம் வாங்கன்னு சொன்னா நேரா நம்ம மனநல மருத்துவமனைக்கு கூப்பிட்டு யாரோ ரெண்டு பேரும் புத்தி பேதலித்து வழிதவறி வந்து நிற்கிறார்கள், வந்து விரைவாக அழைத்து செல்லுங்கள்னு நம்ம கூப்பிடுவோம். கூப்பிடுவோமா இல்லையா? கட்டாயம் கூப்பிடுவோம். ஆனால் பரம்பொருள் என்ன செய்தான்? அங்கேயும் கருணை கொண்டு அப்படியே சொன்னா இவர்களால் தாங்க முடியாது என்று முடிவு செய்த பரம்பொருள் என்ன செய்தான்? தன்னுடைய வடிவத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறக்கி கொண்டே வந்தான். ஞான நிலையிலே இருக்கிற பரம்பொருள் என்ன செய்தான்? தன்னுடைய வடிவத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நமக்காக கீழே இறங்கி கொண்டு வந்து இறுதியில என்ன வடிவம் எடுத்தான் தெரியுமா? என்ன வடிவம் எடுத்தான் தெரியுமா? யானையை பழக்கிறதுக்கு யாரால பழக்க முடியும்? இன்னொரு யானையால தான் பழக்க முடியும். மனிதனுக்கு ஞானத்தை சொல்ல வேண்டும் என்றால் ஒரு மனிதனால் தான் முடியும் என்று கருதிய பரம்பொருள் மானுடச் சட்டை தாங்கி வந்தான். அந்த மானுடச் சட்டை தாங்கி வந்த அந்த இறைவனுடைய வடிவத்துக்கு பெயர் குரு. அந்த வடிவத்துக்கு பெயர் குரு. அதனாலதான் நம்முடைய எல்லா அருளாளர்களும் இறைவனை எப்படி கூப்பிட்டாங்க தெரியுமா? குருவடிவாகி குவலயம் தன்னில் திருவடி வைத்து திறம் இது பொருள் என வாடா வகைதான் மகிழ்ந்தன கருள். அவ்வைப்பாட்டி. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் இத்தனையாக இருக்கிற இறைவா, இப்படியெல்லாம் வந்தா என்னால் பற்றி கொள்ள முடியாது. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று குரு வடிவத்தில் வர வேண்டும் என்று எல்லா அருளாளர்களும் கேட்டார். அப்படி இறைவன் நமக்கு உபதேசம் செய்வதற்காக, ஞானத்தை வழங்குவதற்காக எடுத்து வந்த அவதாரம் தான் மானுட சட்டை தாங்கிய நம்முடைய குருமார்கள். அந்த குருமார்களை வணங்குகிற போது நமக்கு என்ன கிடைக்கும்னா ஞான ஒளி கிடைக்கும். அதான் சொன்னாங்க. இப்ப பாருங்க, உங்க கண்ணுக்கு ஞான ஒளி தெரியுதுன்னாங்க. எத்தனை பேர்த்துக்கு தெரிஞ்சதுன்னு தெரியல. தெரியவில்லை என்று சொன்னா அவங்க சொன்னதை கேட்டு வீட்டில் போய் தினமும் குறைந்தபட்சம் ஒரு நிமிடமாவது இருங்க. நான் ஒரு நிமிடம்னு கேட்கறது அதிகம். அருணகிரியாரு அரை நிமிஷம்தான் கேட்டார். சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரம் மட்டில் தவமுறையில் தியானம் வைக்க. அருணகிரிநாதர் அரை நிமிஷம். நான் ஒரு நிமிஷம் சொல்றேன், ஒரு நிமிஷம் உட்காருங்க. முதல் நாள் ஒரு நிமிடம் உட்காருவீர்கள். இரண்டாவது நாள் தேடல் விரியும், 2 நிமிடம் உட்காருவீர்கள். கொஞ்சம் கொஞ்சமாக விரிந்து ஒரு 5 நிமிடம் அமர்வீர்கள். அப்பவும் தெரியலையா, சம்பத்தண்ணாவுக்கு ஃபோன் பண்ணுவீங்க, எனக்கு தெரியலன்னு. அவர் சொல்லுவார், தாராபுரத்தில் வகுப்பு இருக்குது வாங்கன்னு சொல்லுவார், வந்து உட்காருவீர்கள். முறையாக நீங்கள் அந்த பயிற்சி எடுத்ததற்கு பிறகு அந்த ஒளி உங்கள் கண்களுக்கு தெரிய போகிறது. அதனால அந்த ஞான ஒளியை காட்டுவதற்கு நம்முடைய இறைவன் எடுத்துக்கொண்டு வந்த வரமாகிய அவதாரமாகிய அந்த குருவடிவத்தை வணங்கக்கூடிய ஒரு பெரு வழிபாடு. இன்னும் சொல்லுகிறேன், அதெல்லாம் எங்கோ கிடந்தவன் உங்கள் முன்னால் நிற்கிறேன் என்று சொன்னால் 2 பேர் அதுக்கு காரணம். ஒன்று, நான் நேசித்து பூசித்து சுவாசிக்கக்கூடிய என் அன்னை மொழியாகிய தமிழ். இன்னொன்று, என்னை ஆற்றுப்படுத்திய என்னுடைய ஆசிரிய பெருமக்கள். அதுதான் இன்றைக்கு உங்கள் முன்னால் என்னை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. அப்படி நாமும் இந்த சமூகத்தில் ஒரு அடையாளம் வேண்டும் என்று சொன்னால் குருவாக்கை கேட்க வேண்டும். அதை கேட்க வைக்க இந்த உயிரினுடைய நோக்கமாகிய பேரின்பத்தை நுகரக்கூடிய சூட்சுமத்தை தரக்கூடிய குருநாதரை வணங்கக்கூடிய இந்த வழிபாட்டிற்கு நிகரான வழிபாடு எந்த வழிபாடும் கிடையாது, எந்த வழிபாடும் கிடையாது.
நீங்கள் ஒவ்வொன்றா சொல்லலாம், நான் எல்லாம் பார்த்துருக்கிறேன், கேட்டிருக்கிறேன். என்ன நடக்கும்னா எல்லாம் அவாந்தர பயன்களை, இடைப்பயனை கொடுக்கும். நான் தாராபுரம் புறப்பட்டு வரோன்னா புத்தரிச்சல் வர வேண்டும், குண்டடம் வர வேண்டும், இங்கே ஒவ்வொரு ஊராக கடந்து வரணும். இப்போ நான் குண்டடத்தில் வந்து நின்றுட்டு நான் தாராபுரம் போனேன்னு சொன்னால் சரியா? அப்படித்தான் நம்ம வாழ்க்கையில் நினச்சிட்டு இருக்கிறோம். இந்த ஆண்டு என் பொண்ணு மருத்துவர் ஆக வேண்டும், இறைவன் அருள் செய்து விட்டார், என்னுடைய வாழ்க்கை பயனை அடைந்து விட்டேன் என்று எத்தனை பேர் சொல்றோம். தப்பு, அதல்ல வாழ்க்கை பயன், அது ஒரு இடைப்பயன். இதெல்லாம் கொண்டு சென்று ஒரு மூலப்பயன் இருக்கிறது. அந்த பரமானந்தம், பேரின்பம் என்று சொல்லக்கூடிய அந்த அழியாத இன்பத்தை தரக்கூடிய ஞான உபதேசத்தை வழங்கக்கூடிய குருநாதருடைய வழிபாட்டை செய்யக்கூடிய பெரும் பேறு உங்கள் எல்லோருக்கும் கிடைத்தது. அதுவும் எந்த மாசத்துல? இப்ப சொல்லி முடிச்சிடுறேன். இது என்ன மாசம்? ஆடி மாதம். இந்த மாதத்துல ஆண்களை காட்டிலும் பெண்களுக்கு சிறப்பு கூட. அப்படின்னா ஆண்கள் கோவிச்சுக்கூடாது, நீங்க அதிகமாக இருக்கிறீங்க, பெண்கள் கூட்டம் குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல. இது இந்த மாதம் பெண்களுக்கு சிறப்பு கூட. காரணம், கைலாயத்துல சிவபெருமானும் உமாதேவியும் பார்வதி தேவியும் அருள் செய்து கொண்டிருந்தார். அப்ப பார்வதிக்கு ஒரு ஆசை. இதெல்லாம் எங்க இருக்குதுன்னு நீங்க கேட்கப்படாத, ஒரு கற்பனையா வச்சுக்கோங்களேன். பார்வதிக்கு ஒரு ஆசை. இதெல்லாம் புராணத்துல வரக்கூடிய செய்தி, பதிவு செய்யப்பட்ட செய்தி. அந்த அம்மாவுக்கு ஒரு ஆசை. என்ன ஆசைன்னா, இந்த சிவன் இரவு பெருவிழா இருக்குதுங்களே, சிவன் ராத்திரி, எல்லாரும் நம்ம அகத்தீஸ்வரர் கோயிலில் எல்லாரும் கூடி மாசி மாதத்தில் எல்லாரும் போய் சந்தோஷமா வழிபாடு பண்றோமே. ஐயாவுடைய நிகழ்ச்சி தொடர்ந்து நடக்குது. இந்த இப்போ நடந்துட்டு மகிழ்ச்சி. என்னை ஒரு 2 ஆண்டு கூப்பிட்டாங்க, அப்புறம் என்ன தெரியல விட்டுட்டாங்க. ஒரு பேச்சுக்கு சொல்ல, அந்த சிவனரவு பெருவிழாவை போன்ற பிரதோஷ பூசை சிறப்பு வழிபாடுகள் நடக்குது. இது எல்லாரும் பெண்கள் எல்லாம் கோயிலுக்கு போறாங்க. பார்வதி தேவிக்கு ஒரு ஆசைங்கன்னா, இந்த அம்மா என்ன விரும்பினா, தாராபுரத்தில் இருக்கிற எல்லா பெண்களும் அகத்தீஸ்வர பெருமானை சென்று வலம் செய்து வணங்கி வழிபாடு செய்கிறார்களே, இந்த உடலில் உச்சி முதல் பாதம் வரையில் இருக்கிற ஒவ்வொரு புலன்களாக இறைவனுடைய அந்த இறை ஆற்றலை நுகர்ந்து ஞானம் எய்தி கொண்டிருக்கிறார்களே, நாமும் அப்படி செய்தால் என்ன என்று அந்த பராசக்திக்கு ஆசை. பராசக்தி யாருன்னு தெரிஞ்சா நாம் அதை புரிஞ்சுக்குவோம். அது பின்னொரு நாள் பார்ப்போம். பராசக்தி இறைவனுடைய வடிவம். இறைவன் நமக்காக செய்த வித்தை அது, அந்த விளையாட்டு, இந்த நான் சொல்ற புராணம். அந்த அம்மா என்ன செஞ்சா, சரி கொஞ்ச நாள் நான் போய் ஒரு பர்ணசாலை அமைத்து சிவபெருமானை நோக்கி தவம் செய்கிறேன் என்று புறப்பட்டு போனான். சிவபெருமான் எப்படி இருப்பாருங்க? இப்பெல்லாம் புகைப்படம் பார்க்குறோம், போட்டோஸ் பார்க்குறோம். எப்படி இருப்பாருங்க? என்ன நிறத்தில் இருப்பார்?
என்ன நிறம்ங்க? தவறு. சிவபெருமானுடைய வண்ணம் நீலம் அல்ல, அது பெருமாளுக்குரிய வண்ணம். தவறா படம் போட்டாங்க, அதை நாம் எல்லாரும் அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கிறோம். தயவு செய்து நம்ம வீட்டில் நீல நிறத்தில் சிவபெருமானுடைய நிழல் படம் இருக்குமானால் அதை மாற்றுங்கள். ஏன்னா நீல நிறம் அவருடைய கண்டத்தில் மட்டுமே உண்டு, அவருடைய கழுத்துல மட்டுமே நீல நிறம். அதனால் அவருக்கு என்ன பேருன்னா நீல கண்டன். நீல நிறம் என்பது திருமாலுக்குரிய நிறம். அவர் எப்படி இருப்பார்னா செம்மேனி அம்மான், அவருடைய உடம்பு சிவப்பா இருக்கும். அவர் இடையில என்ன ட்ரெஸ் போட்டிருப்பார் தெரியுமா? நம்ம கடை ராமராஜ் வேட்டி இல்லை. அவர் என்ன போட்டிருப்பார் தெரியுமா? எதை கட்டியிருப்பாருங்க இடுப்புல? புலித்தோல். அதுக்கு ஒரு பெல்ட் போட்டிருப்பாருங்க, லீ கூப்பர் பெல்ட். எதுல? எது? உடம்புக்கு டால்கம் பவுடர் பூசி இருப்பார். என்னது? என்ன சாம்பல்? சுடுகாட்டு சாம்பல், சுடலை பொடி. மேல ஒரு பெட்ஷீட் போத்திருப்பார். என்ன பெட்ஷீட்டு? ஓஸ்வால் உள்ளன் ஷாலா. யானையை உரித்து போர்த்தி இருப்பார். கழுத்துல ஒரு மாலை போட்டிருப்பார். என்ன மாலை? எதுங்க? மண்டையோட்டு மாலை. கையில ஒரு பாத்திரம் வச்சிருப்பாரு, தங்கத்திலான பாத்திரம் அது, மண்டையோடு, பிரம்ம கபாலம்னு பேரு. இப்ப நான் சொன்ன வடிவத்தை எல்லாம் அப்படியே கற்பனை பண்ணி பாருங்க. நம்ம கண்ணுக்கு இப்ப என்னை அந்த வடிவத்துல பாருங்க. கண்ணை மூடுறீங்க எல்லாரும், எனக்கு தெரியுது. இப்பவே பார்க்க முடியலையே, அதெல்லாம் பார்த்து எப்படி பார்க்கறது, கொடுமை. ஆனால் நம்புங்கள், சிவபெருமான் இந்த வடிவத்திலும் அழகாக இருக்கிறார், அழகாக இருக்கிறார். காரணம், அவருடைய உள்ளத்துல ஆசை இல்லை. அப்படி இருக்கிற இறைவனை கண்டு ஒரு பெண்ணுக்கு மயக்கம், ஒரு பொண்ணுக்கு மயக்கம் வந்துருச்சு. அந்த அம்மா என்ன நினைச்சா, இவரை போய் எப்படியாவது அடைஞ்சிடணும்னு முடிவு பண்ணா. முடிவு பண்ணின உடனே அவ என்ன செஞ்சா தெரியுமா? இப்படியே போனா சாமி நம்மளை தொலைச்சு கட்டிடுவார்னு சொல்லிட்டு தாராபுரத்தில் இருக்கிற பெரிய மேக்கப் கடை பியூட்டி பார்லருக்கு போய் என்னை பார்வதி தேவியை போல மாற்றி விடுங்கன்னு கேட்டான். அங்கே இருக்கிற அந்த அழகு கலை நிபுணர்கள்லாம் சேர்ந்து இப்படி ஒரு வேஷம் கட்டுறதுக்கு எல்லாரும் வாங்கன்னு தாராபுரத்தில் இருக்கிற எல்லா அழகு கலை நிபுணர்களும் ஒன்று சேர்ந்து அந்த பெண்ணுக்கு பார்வதி தேவியினுடைய வடிவத்தை கொடுத்தார்கள். வாங்கிட்டாளா? நல்லா தெரிஞ்சுக்குங்க. பார்வதி தேவியினுடைய வடிவத்தை எடுத்துட்டு சிவனை நோக்கி நகருகிறாள். அவளுடைய உள்ளத்தில் இருந்த எண்ணம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்தது. புரிஞ்சுதா? பார்வதியினுடைய வடிவத்தை எடுத்த உடனே அவளுக்கு ஞானம் வந்து விட்டது.
இந்த அம்மா கிட்ட போறத சிவபெருமான் மோனத்தவத்தில் இருப்பதை இருந்த நிலையில உணர்ந்து கொண்டார். அவருக்கு ஒரு தவறான வாடை அவருடைய மூக்குக்கு வந்தது. வருவது பார்வதி அல்லவே, சுகந்தம் இல்லையே, அந்த ஞான நறுமணம் இல்லையே. நக்கீரன் திருவிளையாடல் பாடத்தில் கேட்கிறோமே, பெண்களுடைய கூந்தலுக்கு இயற்கையில் அழகு உண்டா இல்லையான்னு ஒரு பெரிய விவாதம். உமையவளுடைய கூந்தலுக்கும் அது இயற்கையில் இல்லை. கேட்கிறோம், உமையவளுடைய கூந்தலுக்கு இயற்கையில உண்டு. ஏன்னா அவள் சுகந்தத்தினுடைய வடிவம், இறைவனுடைய வடிவம். அந்த வடிவம் கிட்ட வர்ற போது பெருமானுக்கு தெரிந்தது இவள் தவறானவள்னு. கண்ணை திறந்து பார்த்தாருங்க, அவளுடைய இயல்பான வடிவம் அவளுக்கு வந்து விட்டது. அஞ்சி நடுங்கினா. நாம் ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டு நம்ம வீட்டுக்காரரோ வீட்டுக்காரம்மாவோ பார்த்துட்டா எவ்வளவு கூச்சப்படுறோம். அப்படியே கூனி குறுகி போனா அந்த பொண்ணு பெருமானை கீழே விழுந்து வணங்கினான். சாமி, நான் தவறு செய்து விட்டேன். சாமி சொன்னார், கவலைப்படாத, நீ எனக்கு தவறு செய்யல, யாரா வந்து என்னை தவறு செய்ய முற்பட்டாய், பார்வதியாகத்தானே வந்தாய், அந்த வேஷம் தானே போட்டு வந்த. அப்ப இந்த வேடத்தை யாருடைய வேடமோ அவளிடத்தில் சென்று நீ மன்னிப்பு கேள். அவளிடத்தில் சென்று. இந்த பொண்ணு நேரா அம்மாவை பார்த்து போனா, அம்மா தவத்தில் இருந்தா போய் அந்த அம்மாவுக்காக கால் கடுக்க நின்னாங்கன்னா 32 நாள் நின்னா 32வது நாள் அந்த தேவி கண்ணை திறந்தால், இவள் நின்று கொண்டிருந்தால் உன்னுடைய அந்த தவறை உணர்ந்து கொண்டாய், அதற்காக உமக்கு நாம் வாழ்வளிக்கிறோம் என்று சொல்லி அருள் செய்தால் 32 நாள் அந்த அம்மையினுடைய முன்னால் நின்று அந்த பெண் வழிபாடு செய்து அம்மையினுடைய அருளை பெற்றால் அந்த பெண்ணுடைய பேர் ஆடி. இப்ப நாம் எல்லாரும் பெண்கள் ஆண்கள் எல்லாருமே இந்த ஆடி மாதத்துல ஒரு வரம் கேட்போம். இடைப்பயனெல்லாம் இருக்கட்டும், முடிவு பயனாகிய பேரின்பத்தை நுகர்வதற்கு சிவபெருமானை நம்ம கண்ணால் பார்க்க முடியாது. இது போன்ற ஞானிகள் வாயிலாக, இவர்களை போன்ற பெருமக்கள் மூலமாக அந்த பேரின்பத்தை அனுபவிப்பதற்கும் அணுகுவதற்கும் அந்த பேரின்பத்தின் அருகே செல்வதற்கும் வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்று தவம் இருப்போம் என்று சொல்லி இந்த தவத்திலே கலந்து கொண்ட உங்கள் அத்தனை பேரையும் சந்தித்ததில் மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. நன்றி.